கர்த்தர் ஆறுதல் செய்கிற தேவன். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆறுதல் தேவை. ஏதோ ஒரு உள்ளத்துல ஒரு பாதிப்பு இருக்கிறது, ஒரு கலக்கம் இருக்கிறது, உங்களுடைய உள்ள காயப்பட்டு இருக்கிறது. யாரோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, உங்க வீட்டுக்குள்ள, நீங்க வேலை செய்யற இடத்துல, வசிக்கிற இடத்துல யாரோ உங்களை பற்றி தப்பா சொன்னதுனால உள்ள பாதிக்கப்பட்டு போச்சுதா? ஏதோ ஒன்றை இழந்து போனதுனால மன வேதனையோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன். நான் ஒரு சமயம் ஒரு சகோதரர் மரணம் அடைந்து விட்டதுனால அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லி ஜெபிக்க நான் போயிருந்தேன். அந்த சகோதரி தன் கணவனை இழந்த அந்த சகோதரி மிகுந்த துக்கத்தில் இருந்தார்கள். அவருடைய முகம் சோர்வாய் இருந்தது. அந்த பாதிப்பை நன்றாக தெரிந்தது. அவருடைய இருதயத்துல தன் கணவரை இழந்த பாதிப்பை நன்றாக தெரிந்தது. பிள்ளைகளா இருந்தாங்க, ஆறுதல் படுத்தினாங்க, சில நாளா தங்கி இருந்தாங்க. ஆனாலும் அவருடைய உள்ளம் ஆறுதல் அடையவில்லை. நானும் சில வேத வசனத்தை வாசித்து ஜெபிக்க ஆரம்பித்தோம். அவர்கள் மேல கை வைத்து ஜெபிக்கும்படி ஆவியானவர் ஏவினார். ஜெப நேரத்தில் அவங்க மேல கை வைத்து தேவனுடைய ஆறுதல் உண்டாகும்படி ஜெபித்த போது ஜெபம் முடிந்த பிறகு அவருடைய முகமே மாறிவிட்டது. தன் பிள்ளைகளிடத்துல சொன்னாங்க, என் உள்ளத்துல இந்த துக்கம் நீங்கி விட்டது, ஒரு ஆறுதல் உள்ளத்திலே வந்து விட்டது. அதான் தேவனுடைய வல்லமை கொடுக்கிற ஒரு ஆறுதல். மனுஷனுடைய வார்த்தைகள் ஆறுதலா இருக்கும், ஆனால் உள்ளத்துல ஆறுதலை கொண்டு வர முடியாது. தேவனுடைய பிரசன்னமும் அவருடைய தொடுதலும் தான் ஆறுதலை கொண்டு வரும். இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஆறுதல் தேவை அல்லவா? இப்ப நான் ஜெபிக்க போகிறேன். உங்களுடைய இருதயத்துல கை வைங்க. எந்த காயமாயிருந்தாலும் மாற்றி ஆண்டவர் உங்களுக்கு ஆறுதலை தந்து விடுவார். தகப்பனே, நீர் ஆறுதல் படுத்துகிற தேவன் அப்பா. இருதயத்திலே காயப்பட்டவர்களாய் கலக்கத்தோடு இருக்கிற இந்த மகனுக்காக மகளுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆறுதல்கள் அவருடைய உள்ளத்தில் இறங்கட்டும். அந்த உள்ளத்தில் இருக்கிற காயங்கள் துக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுதே விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.